வணக்கம்க்கா.
ஆ சொல்லுங்கம்மா.
Happy Tours மூலியமா ஷீரடி மந்திராலயில வந்திருக்கீங்க.
ஆ.
உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கக்கா.
ரொம்ப நல்லா இருந்ததும்மா. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். என்னுடைய ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறுச்சு. உங்கள் மூலியமா சீரடி கூட்டின்னு போனீங்க. அதுமாதிரி மந்திராலயம் நல்லா இருந்தது பார்த்தோம். பண்டரிபுரம், இன்னும் சுற்றி உள்ள எல்லா கோயிலும் கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரூமும் நல்லா இருந்தது தங்கறதுக்கு. சாப்பாடும் நல்லா இருந்தது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லைம்மா, நல்லா இருந்தது. அடுத்த டைமும் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன். சரிங்களா?
நன்றிக்கா.
எங்களை நல்லபடியாக என் ஹஸ்பண்டோட கூட்டிகிட்டு வரேன். என்னை காசி கூட்டின்னு கூட்டின்னு வரேன்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு வரேங்க்கா.
ஓகேம்மா.
வாங்க வாங்க. வணக்கம்ப்பா. Happy Tours மூலியமா ஷீரடி மந்திராலயம் பண்டரிபுரம் வந்திருக்கோம்.
வணக்கம்.
உங்கள் பயண அனுபவம்லாம் அது எப்படிப்பா இருந்தது? எப்படிப்பா இருந்தது?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புது அனுபவமாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக அழைச்சின்னு போய் ஒவ்வொரு இடத்தையும் காமிச்சு, அப்பா அப்பாங்கிற ஒரு என்னோடய வயது ஏஜுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. முழு மனதோடு திரும்புகிறேன்.
நன்றிப்பா.
ஆ.